ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market சேனல்லேருந்து ஒரு நார்த் ஃபேஸிங் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த வீடு. இது வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் உங்களுக்கு வந்து வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான நல்ல ஒரு அழகான வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தான். மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்டு, ஃபால் சீலிங்லாம் போட்டு நல்லா அழகாக இருக்குது. ஹாலை பார்த்துட்டோம். ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாகவே இருக்குது. 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்காக. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இப்போ நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கிறதுனால இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறோங்க. ஸோ பார்த்தோன்னே பிடிக்கும், அந்தளவுக்கு சூப்பரான வீடு தான் இது. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். அழகழகான வீடு நம்மளோட சேனல்லையும் இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். இது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இது ஃப்ளஷ் டோர் தான். இது வந்து 12க்கு 11 சைஸில் உங்களுக்கு வந்து டபுள் கலர் பெயிண்ட் அடித்து அழகாக இருக்குது. இந்த பெட்ரூமு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. செமி ஃபர்னிஷ்டு வீடு தான். அதனால் மாடல் கிச்சன் எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். தான் பை ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.